ஐயோ என்னடா Madurai வந்துச்சா? பா என்னடா இது? ட்ரெயின் பாத் ட்ரெயின் பார்த்தா எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. போஸ்ட்லாம் ஒட்டிக்குது கலர் கலராக, சினிமா போஸ்ட்லாம். என்னடா இது? என்னடா இது? ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தா ஏதோ தான் இருக்குது. நல்லா வேலை டாக்ஸி இருக்குது. என்ன டாக்ஸி உள்ள உட்காந்து சாப்பிட்டு இருக்கீங்க? அச்சோ, எங்கடா இருக்கேன் நான்? அந்த சைடில் பார்த்தா அம்பாசிடர் கார் இருக்குது, இந்த சைடில் கொடை இருக்குது, மேலே பைக் இருக்குது. எங்கடா இருக்கேன் நான்? இது சுருளி பிளாஸா? இதுதான் எக்ஸிட் நினைக்கிறேன். போகலாம். ஐயோ, எக்ஸிட் உள்ள வந்தால் மேக்கப் ரூம் மாதிரி இருக்கு. எங்கடா இருக்கேன் நான்? என்னடா சினி சுவை சந்திப்பு, பாக்ஸ் ஆஃபீஸ், ரஜினி முருகன், ஒன்றுமே புரியலையே. Madurai ட்ரெயின் விட்டு இறங்கி எனக்கு ஒன்றும் புரியலையே. அம்பாசிடர் காரு ஸோ பிங்க் கலரில் இருக்கு. தம்பி இங்கப்பா, எங்கப்பா இருக்கு நான்?
சொல்லுங்கள். நீங்கள் சினிமாட்டிக் ரெஸ்டாரண்ட்டில் இருக்கீங்க, சினிசுவை Madurai யில்.
அப்படியா?
ஆமாம்,
ஓ அப்படியா? இது எங்க இருக்குது?
இது Madurai யில் சிம்மக்கல் மெயின் ரோட்டில் இருக்குது. தமிழ்ச்சங்கம் ரோடு சிம்மக்கல்ல இருக்குண்ணா.
ஓகே, இங்க என்னென்ன இருக்குங்க?
இங்கே தந்தூரி, பார்பிக்யூ எல்லாமே இருக்குண்ணா.
ஆ
இது இந்தியன்லேருந்து நார்த் இந்தியன்லேருந்து SouthIndian எல்லாமே இருக்குண்ணா.
சூப்பர்ப்பா. இது நான் Madurai கேள்விப்பட்டது இல்லை, இது மாதிரி இருக்கு.
ஆமாண்ணா, நியூ கான்செப்ட்ண்ணா.
அப்படியா?
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. டூ இயர்ஸ் சார், ஒன் இயர்ஸ் முடிஞ்சிருக்கு.
எப்போ ஆரம்பிச்சாங்க? ஒன் இயர் ஆச்சா?
ஆ.
வணக்கம் சார்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்?
நான் நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம் சார். உங்களை நான் இங்கே பார்த்ததுல ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Madurai யில் இந்த மாதிரி ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு சொல்லி யாருக்குமே எனக்கு எங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. வந்து பார்க்கும்போது பயங்கர சர்ப்ரைஸ். பற்றி சொல்லுங்க, எப்போ ஆரம்பிச்சீங்க இங்க?
இது ஆக்சுவலி முன்னாடி பெல் ஹோட்டலாக இருந்தது. பெல் குரூப் ஆஃப் ஹோட்டல் அவங்க கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்காங்க. இப்போ ஒரு சின்ன ஒரு தீம் ரெஸ்டாரண்ட்டாக Madurai க்கு நம்ம புதுசாக பண்ணணும், ஒரு யூனிக்காக இருக்கணும், நம்ம Madurai யில் ஒரு நம்பர் ஒன்னாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சினிமா தீம் பேஸ்டு ஒரு ரெஸ்டாரண்ட் ஒரு நியர்லி டூ இயர்ஸ் ஆயிடுச்சு இப்போ ஓப்பன் பண்ணி.
ஓ நல்ல concept, very good concept really. எனக்கு பார்க்கும்போது என்டர்டைன்மெண்ட் தான் ஒரு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த ஃபுட்டோட என்டர்டைன்மெண்ட் சேர்த்து கொடுக்கும்போது வந்து எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். பார்த்தீங்கன்னா மக்கள் அல மோதுறாங்க இங்கே.
கண்டிப்பாக சார், டூ இயர்ஸ் ஆகுது.
Very good,
இப்போ ஒரு அது அதே கிரேஸ் தான் இருக்குது. நம்ம தீமே வந்து ஃபுட்டு, சினிமா, ஃபன்னு.
very good.
Madurai னாலே சினிமா, சாப்பாடு தான். ஸோ ரெண்டையும் பேஸ் பண்ணி ஒரு காம்போவாக நம்ம பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு எங்கள் சிஇஓ மேம் ரொம்ப மெனக்கெட்டாங்க.
சாப்பாடு நல்ல விஷயம், ரியலி வெரி குட் ஒரு ஐடியா இது. நான் Madurai க்கு வரும்போது எப்போ பார்த்தாலும் Madurai BunParotta, அப்புறம் ஜிகர்தண்டா, அப்புறம் Madurai சால்னா, இந்த மாதிரிலாம் சாப்பிட்டு பழகிருக்கேன்.
ஆ
ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி இடத்துல ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியர், ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு இடத்துல வந்து சாப்பிட்றது ரொம்ப சூப்பராக இருக்குது.
உங்கள் வீடியோ நானும் பார்த்தேங்க சார். Madurai யில் பன் பரோட்டா பண்ணது, சால்னா
அப்படியா? Thank you.
Thank you thank you so much.
பண்ணது தான் ரொம்ப நல்லா இருந்தது சார்.
இப்போ நம்மளோட சமைக்க சுவைக்க நிகழ்ச்சியாக வந்திருக்கோம். நம்ம சரி, என்ன வச்சுருக்கீங்க?
மிக்க மகிழ்ச்சி சார். உங்களுக்காக கறி க்ரீன் தாய் கறி இருக்குது.
Thai green curry. Okay.
Green Thai கறி ப்ளஸ் வந்து Schezwan noodle dosa.
Oh, Schezwan noodles இதுதான் ஏன்?
இது ஃபியூஷன் சார்.
அப்படியா? நீங்களே பண்ணுங்களா?
ஃபியூஷன் ஆமாம் சார்.
ஓ, ஷெஃபோட ஐடியாவா?
எங்கள் சிவ மேமோட ஐயா ப்ளஸ் நம்மளுடைய டீம் பண்ணது தான்.
அப்படியா? இங்கே பாருங்க, நம்ம நூடுல்ஸ் வந்து ஷேஷ்வான் நூடுல்ஸ் எல்லாம் சாப்பிட்ருப்பீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்து தோசையில் வந்து நூடுல்ஸ் வச்சுருக்காங்க. இது எப்படி ஜஸ்ட் டாஸ் பண்ணி அப்படியே பேக் பண்ணுறீங்களா எப்படி?
ஆ கண்டிப்பாக சார்.